Dreamland Properties நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு Dreamland Propertiesல ஒரு சூப்பரான two B H K வீடு நம்ம தென்காசி மாவட்டம் ஐடி குத்துக்கல் வலசையில் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு ரெண்டு புள்ளி முப்பது சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்க பார்த்த பிளாட்டில் வடக்க பார்த்து ஆயிரத்தி நானூறு சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்டில் சம்ப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளுமே பண்ணி குடியேறதுக்கு இந்த வீடு ரெடியாக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்டேஜில் வால் ஃபுல்லும் டைல் வச்சு கவர் பண்ணி பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. வீட்டோட லெஃப்ட் சைடில் நுழைஞ்சதுமே மேலே உள்ள பெட்ரூமுக்கு போகிறதுக்கான படி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியிலேயே நமக்கு ஒரு ரெஸ்ட் ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்தியன் ஸ்டைலில். இந்த வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலும் இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா தென்காசி மாவட்டம் ஐடி குத்துக்கல்வலசை ரவுண்டானா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலும் அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு வெளியவே ஒரு ரெஸ்ட் ரூமும் வாஷ் மிஷினும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் விண்டோஸ் எல்லாமே தீக்கூட்டில் ப்ரொவைட் பண்ணி வீட்டோட மெயின் டோரை திறந்ததுமே பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஹால் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வித் பூஜை ரூம் டைனிங் ஏரியாவோட. ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எதுவுமே நீங்கள் பண்ணணும்னு தேவையில்ல. வீட்டோட டிவி யூனிட்லேருந்து சோட் கேஸ் வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டாங்க. ஹாலோட வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட டிசைனிங் பார்க்குறதுக்கே ரொம்பவும் அருமையாக இருக்குது. வீட்டை வந்து சைட் விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஸ்டோரேஜுக்கு கபோர்ட்ஸும் அமைச்சு கொடுத்து செல்ஃபும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் அறுபது லட்சத்துக்குள்ளே வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, பேசிக்கலாம். இந்த வீட்டில் ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே டைல் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. வீட்டோட Kitchen பற்றி பார்த்தோன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸும் ரொம்பவே நல்லாவே இருக்குது. வீட்டோட Kitchen ஒட்டியே ஹால்லையே நமக்கு டைனிங் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மேற்கு திசையில் நமக்கு பின்வாசலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசை நல்ல டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு ஏரியா. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டிருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த வீடியோஸில். சுற்றி ஃபுல்லாகவே நல்ல ஒரு வீடுகளோட நல்ல ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு.
ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சைட் விசிட் பண்ணி பார்த்தா தான் ஒரு ஃபுல் ஐடியா கிடைக்கும். இந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு ஹால் பெட்ரூமோடையும் மேலே ஒரு பெட்ரூமோடையும் இந்த வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மாடியில் இருக்க பெட்ரூமோட சைஸ் பார்த்தோன்னா பதினாறுக்கு இருபத்தொன்னுங்கிற சைஸில் ரொம்பவுமே பெருசாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு இந்த பெட்ரூம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த பெட்ரூமுக்குமே நமக்கு அட்டாச்சு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். Thank you.